அனைவருக்கும் வணக்கம். வெண்பனி தூவும் நேரம் நல்ல நேரம், விண் தூதர் பாடும் காலம் இன்ப காலம். மண்ணில் வந்தவரே விண்ணின் வேந்தரே, வாழ்த்தி பாடுவோம் தேவபாலனை, வாழ்த்தி பாடுவோம் தேவபாலனை. நமக்கொரு பாலகன் பிறந்தாரே, நமக்கொரு குமாரன் கொடுக்கப்பட்டார். நமக்கொரு பாலகன் பிறந்தாரே, நமக்கொரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தர் துபம் அவர் தோளின் மேலே, கர்த்தர் துபம் அவர் தோளின் மேலே. அவரின் நாமம் அதிசயமே, அவரின் நாமம் அதிசயமே. விண்பனி தூவும் நேரம் நல்ல நேரம், விண் தூதர் பாடும் காலம் இன்ப காலம். மண்ணில் வந்தவரே விண்ணின் வேந்தரே, வாழ்த்தி பாடுவோம் தேவபாலனை, வாழ்த்தி பாடுவோம் தேவபாலனை. உன்னதத்தில் தேவனுக்கு மகிமையே, பூமியில் சுக பூமியில் சமாதானம் பெருகிடுமே. உன்னதத்தில் தேவனுக்கு மகிமாயே, பூமியில் சமாதானம் பெருகிடுமே. காரிருளை முற்றிலும் நீக்கிடவே, காரிருளை முற்றிலும் நீக்கிடவே. அதிரொளியாகவே ஜெபித்தாரே, கதிரொளியாகவே ஜெபித்தாரே. வெண்பனி தூவும் நேரம் நல்ல நேரம், விண் தூதர் பாடும் காலம் இன்ப காலம். மண்ணில் வந்தவரே விண்ணின் மாந்தரே, வாழ்த்தி பாடுவோம் தேவபாலனை, வாழ்த்தி பாடுவோம் தேவபாலனை. நன்றி.